எப்போ உங்களுக்கு இந்த கேள்வி வந்துடுச்சோ, எனக்காக வாழணுமா, சமூகத்துக்கு வாழணுமா, உலகத்துக்கு வாழணுமா கேள்வி வந்துடுச்சோ, முடிஞ்சதே செய்ய மாட்டீங்க நீங்கள். உலகம் நடக்குது, ஒரு புழு பூச்சிக்கு ஒரு பங்கு இருக்குது, ஒரு பறவைக்கு ஒரு பங்கு இருக்குது, ஒரு மரத்துக்கு ஒரு பங்கு இருக்குது, காற்று, நீர், நிலம், நெருப்பு எல்லாத்துக்கும் ஒரு பங்கு இருக்குதா இல்லையா? உங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு. உங்கள் பங்கு நீங்கள் எப்படி பொறுப்பாக முழுமையாக நடத்தக்க முடியும், இது நீங்கள் பார்க்கணும். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இந்த பிரபஞ்சத்து வாழ்க்கையில் உங்கள் பங்கு ஒரு சொட்டு. அந்த சொட்டு விடுறதுக்கு எவ்வளோ கணக்கு வச்சுருக்கீங்க பாருங்கள். நமக்கு முன்னாடி யாரோ வந்தாங்க, அதுக்கப்புறம் நாம் வாழிருக்கிறோம் இப்போ. ஆனால் நாம் வாழ்கிற முறை எப்படி இருக்குதுன்னு நமக்கு அப்புறம் யாரும் இருக்கக்கூடாது இந்த உலகத்தில். அந்த மாதிரி தான் நாம் இப்போ வாழிருக்கிறோம். நீங்கள் எது செய்ய முடியாதோ அது நீங்கள் செய்யலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடியாத செய்யலைன்னு எந்த பிரச்சனையும் இல்லை. முடிஞ்சது செய்யலைன்னா முட்டாள வாழ்க்கையாக போயிடும். அந்த முட்டாள வாழ்க்கை உங்களுக்கு வேண்டாம்.